Hi everyone, welcome to Takkunu Hindi YouTube channel. இன்னைக்கான வீடியோல ஒரு இன்ட்ரெஸ்டிங் டாபிக் மூலமா தான் ஹிந்தி கத்துக்க போறோம். நம்மளோட டெய்லி லைஃப்ல அட்லீஸ்ட் ஒரு வாட்டி இல்ல ரெண்டு வாட்டியாவது ஃபோன் கால் பண்ணிருவோம். அப்படி நம்ம கால் பண்ணும்போது நம்ம கால் பண்ற நபர் கால் அட்டன் பண்ணிட்டாங்கன்னா ஓகே. சம்டைம்ஸ் அவங்க கால் பிஸியா இருக்கலாம், இல்லைன்னா அவங்க ஃபோன் ஸ்விட்ச் ஆஃபா இருக்கலாம். அப்படியும் இல்லைன்னா சம்டைம்ஸ் ஃபுல் ரிங் போயிட்டு கட் ஆயிடும், அவங்க ஆன்சர் பண்ணாம இருக்கலாம். இந்த மாதிரி நேரத்துல நமக்கு ஒரு ஆட்டோமேட்டிக் வாய்ஸ் ரெஸ்பான்ஸ் கேட்கும் இல்லையா? அது அவங்கவுங்க லோக்கல் லாங்குவேஜ்ல கேட்கும் ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே. இப்போ தமிழ்நாட்டில் இருக்கவங்களுக்கு தமிழ்ல மொதல் கேட்கும், அடுத்து இங்கிலீஷ்ல வரும். அண்ட் இந்தியால இருக்கிற எல்லாருக்குமே காமனா ஹிந்தில அந்த வாய்ஸ் ரெஸ்பான்ஸ் கட்டாயமா வரும். ஸோ அந்த மாதிரி இடத்துல யூஸ் பண்ற ஹிந்தி சென்டென்சஸ் என்னென்ன, அதை யூஸ் பண்ற வார்த்தைகள் என்னென்ன, அது மூலமா நாம என்னென்ன வார்த்தைகள் கத்துக்கலாம், இதெல்லாமே தான் இன்னைக்கான வீடியோல பார்க்க போறோம். இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும், உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்ச விஷயமா இருக்கும். ரீகால் பண்ணிட்டு ஓ இதுதான் அர்த்தமா அப்படின்னு தெரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ வீடியோவை மிஸ் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. ஃபர்ஸ்ட் ஒன் நம்ம பார்க்க போறது, நீங்க ஃபோன் பண்ற நபர் வேற யார்கிட்டயோ பேசிட்டு இருக்காங்க, அவங்க கால் பிஸியா இருக்குன்னு வச்சுக்கலாம். இப்ப அந்த ஹிந்தில இருக்கிற டோன் என்ன சொல்லுவாங்கன்னு பாருங்க. ஆப்கே துவாரா டயல் கியா கயா நம்பர் அபி வியஸ்த் ஹே. இதுதான் அந்த முழு சென்டென்ஸ். இதோடைய அர்த்தம் என்ன அப்படிங்கிறத அப்படியே தமிழ்ல மொதல் பாத்திரலாம், அதுக்கப்புறம் ஒவ்வொரு வார்த்தையா வரலாம். உங்களால டயல் செய்யப்பட்ட நம்பர் இப்போ பிஸியா இருக்கு அப்படிங்கிறது தான் இதோடைய பொதுவான அர்த்தம். வார்த்தை வார்த்தையா பார்க்கலாம். ஆப்கே துவாரா அப்படின்னா, துவாரானா நம்ம தமிழ்ல கூட இந்த வார்த்தையை சொன்னா புரிஞ்சுக்குவாங்க. உங்கள் துவாரமாக, உங்கள் வழியாக அப்படின்னு சொல்றதுதான் இந்த துவாரா. ஆப்கே துவாரா அப்படின்னா உங்க வழியாக, உங்க மூலமாக. டயல் கியா கயா நம்பர், டயல் செய்யப்பட்ட நம்பர். கியா கயா அப்படின்னா செய்யப்பட்ட. இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இதை நம்ம எப்படி ரெகுலர் யூஸ்ல பயன்படுத்துறது அப்படிங்கிறதுக்கு நான் இன்னும் 2-3 எக்ஸாம்பிள்ஸ் சொல்றேன். டயல் கியா கயா அப்படின்னா டயல் செய்யப்பட்ட நம்பர். அபி, அபி அப்படின்னா இப்பொழுது, தற்சமயம் இப்பொழுதுன்னு சொல்றோம் இல்லையா, அதுதான் இந்த அபி. வியஸ்த் ஹே, வியஸ்த்னா பிஸி. பிஸிக்கு தமிழ்ல ஏதாவது வார்த்தை யோசித்து பார்த்தா நமக்கு தெரியுமான்னு, அதே மாதிரி தமிழ்ல சொல்ற அந்த டோன்லயுமே பிஸின்னு தான் சொல்லுவாங்க. ஆனா ஹிந்தில பிஸிக்கான தனிப்பட்ட வார்த்தை ஒண்ணு இருக்கு, அதுதான் வியஸ்த். அபி வியஸ்த் ஹே அப்படின்னா இப்போ பிஸியா இருக்கு அப்படிங்கறது அர்த்தம். இன்னொரு சென்டென்ஸ் பாருங்க. இந்த கியா கயாவை ஞாபகம் வச்சுக்க சொன்ன அதே மாதிரி ஒரு சென்டென்ஸ் பாருங்க. பந்த் கியா கயா கர் அப்படின்னா மூடப்பட்ட வீடு.
மூடப்பட்ட வீடு, அததான் பந்த் கியா கயா கர் அப்படின்னு சொல்லுவாங்க. கியா கயானா ஏதோ ஒரு வேலை செய்யப்பட்டது அப்படின்னு சொல்றதுக்கு யூஸ் பண்ணுவோம். இங்க மூடுவது அப்படிங்கிற செயலை செய்யப்பட்டது. இப்போ பந்த் அப்படிங்கிறது மூடுவது, பந்த் கியா கயா அப்படின்னா மூடப்பட்ட, கர் வீடு. ஆல்ரெடி அந்த வேலை நடந்து முடிஞ்சிருச்சு, மூடப்பட்டாச்சு அப்படின்னு சொல்றதுதான் இந்த கியா கயாவை யூஸ் பண்ணக்கூடிய நேரம். இன்னொரு சென்டென்ஸ் உங்களுக்கு இன்னும் புரியணுன்றதுக்காக யூஸ் பண்ணிருக்கேன். சஃபாயி கியா கயா மேஜ். சஃபாயி சாஃப் இதெல்லாம் சுத்தம், கியா கயானா செய்யப்பட்ட, மேஜ் அப்படின்னா மேஜை, டேபிள். சஃபாயி கியா கயா மேஜ் சுத்தம் செய்யப்பட்ட மேஜை. இந்த டேபிள்ங்கிறது ஆல்ரெடி சுத்தம் செய்யப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்றதுதான் இந்த சஃபாயி கியா கயா மேஜ் அப்படிங்கிறது. இன்னொரு சென்டென்ஸும் கொண்டு வந்திருக்கேன். கதம் கியா கயா காம். கத்தம் கியா கயா காம் முடிக்கப்பட்ட வேலை. கத்தம் அப்படின்னா முடிப்பது, கியா கயானா செய்யப்பட்டது. ஸோ முடிக்க செய்யப்பட்ட வேலை, முடிக்கப்பட்ட வேலை, அதுதான் கத்தம் கியா கயா காம் அப்படின்னு சொல்லுவோம். இதெல்லாம் நீங்க பிராக்டிக்கலாவே யூஸ் பண்ணலாம். ஓவர் ஹிந்தியா தெரியுமோ, நம்ம வந்து ஏதோ பேச்சு வழக்குல இல்லாத மாதிரி தெரியுமோ அப்படின்னு நீங்க யோசிக்க தேவையில்லை. இந்த வார்த்தைகள் கியா கயாலாம் யூசேஜ்ல இருக்கு, பேசிட்டு தான் இருக்காங்க. சோ இந்த சென்டென்ஸை தொடர்ந்து ஆப்கே துவாரா டயல் கியா கயா நம்பர் அபி வியஸ்த் ஹே அப்படிங்கிற சென்டென்ஸை தொடர்ந்து இன்னொரு சென்டென்ஸ் சொல்லுவாங்க. அது பாருங்க, கிருபயா குச் சமய பశ్చాத் பிரயாஸ் கரேன். இதோடைய அர்த்தம் தயவு செய்து கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் டயல் பண்ணி பாருங்க, ட்ரை பண்ணி பாருங்க அப்படிங்கிறது தான் இதோடைய அர்த்தம். ஒரு ஒரு வார்த்தையா பார்க்கலாம். கிருபையா அப்படிங்கிறது ப்ளீஸ், தயவு செய்து அப்படின்னு சொல்றதுதான் கிருபையா. நிறைய பேருக்கு இந்த வார்த்தை தெரியறது இல்ல, ஏன்னா ரெகுலர் யூசேஜ்ல அவ்வளவா யூஸ் பண்ணிக்கிறது கிடையாது. ப்ளீஸ்க்கு நம்ம சொல்ற மாதிரி ப்ளீஸ்ன்னே சொல்லிட்டு போயிடுறாங்க. அதனால கிருபையாங்கிற வார்த்தையை நம்ம பெருசா கேட்க முடியாது டெய்லி லைஃப்ல. கிருபையா ப்ளீஸ், குச் சமய கொஞ்ச நேரம், பశ్చాத் அப்படின்னா பிறகு, கொஞ்ச நேரத்திற்கு பிறகு, அதுதான் குச் சமய பశ్చాத். பிரயாஸ் கரேன், பிரயாஸ் கரேன் அப்படின்னா முயற்சி செய்யுங்க அப்படிங்கிறது அர்த்தம். இப்போ நீங்க கேட்கலாம், கோஷிஷ் கரோ அப்படின்னு கூட சொல்லிருக்கலாமே, இல்ல கோஷிஷ் கீஜியன்னு சொல்லிருக்கலாமே, கோஷிஷ்ங்கிற வார்த்தையும் முயற்சி தானே அப்படின்னு நீங்க கேட்கலாம். கோஷிஷை விடவும் ரொம்ப சுத்தமான ஒரு ஹிந்தியில பேசியிருக்காங்க பிரயாஸ் அப்படிங்கிற வார்த்தை. கோஷிஷும் முயற்சி தான், பிரயாசும் முயற்சி தான். ஆனா பேச்சு வழக்குன்னு வரும்போது கோஷிஷ் அதிகமா இருக்கும், இந்த மாதிரி ரொம்ப ஃபார்மலான விஷயங்கள்ல பிரயாஸ் அதிகமா இருக்கும். அதே மாதிரி இன்னொரு டவுட் வரலாம் உங்களுக்கு, கரோ கீஜியே, இது ரெண்டும் எனக்கு புரியுது. கரோனா செய், கீஜியன்னா செய்யுங்க, இது என்ன கரேன்னு இருக்கு அப்படின்னு நீங்க யோசிக்கலாம். இதுவும் மறுபடியும் ரொம்ப ரொம்ப ஃபார்மலா சொல்லக்கூடிய ஒரு விஷயம். இது யாருக்கிட்டையும் ஒரு நபர்கிட்ட சொல்ற மாதிரி இல்லாம ரொம்ப பணிவா நிறைய பேர்கிட்ட சொல்லக்கூடிய ஒரு இன்ஸ்ட்ரக்ஷனா இருக்கிறதுனால கரேன் அப்படின்னு முடிச்சிருக்காங்க. இது எப்படின்னா பண்ணவும், முயற்சி செய்யவும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி முயற்சி செய்யுங்க அப்படின்னு சொல்லாம முயற்சி செய்யவும் அப்படின்னு சொல்ற மாதிரி இந்த கரேன் அப்படிங்கிற வார்த்தை இருக்கும். இந்த சென்டென்ஸ் மூலமா நீங்க ஞாபகம் வச்சுக்க வேண்டிய வார்த்தை குச் சமய். குச் சமய் அப்படின்னா கொஞ்ச நேரம். இது பிராக்டிக்கல் லைஃப்ல நீங்க யூஸ் பண்ணலாம். குச் சமயமும் யூஸ் பண்ணலாம், தொடி தேர் அப்படின்னும் யூஸ் பண்ணலாம். ரெண்டுமே கொஞ்ச நேரம் தான். குச் சமய், தொடி தேர் ரெண்டுமே கொஞ்ச நேரம். ஏதாவது ஒரு பேரை அப்படியே ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒண்ணு குச் சமய் இல்ல தொடி தேர். அடுத்த ஸ்டேட்மெண்ட் பாருங்க. நம்ம ஒருத்தருக்கு கால் பண்றோம், அவங்க வந்து ஆன்சர் பண்ணல, ஃபோன் அட்டன் பண்ணல அப்படின்னாக்க இந்த ஸ்டேட்மெண்ட் நமக்கு வரும். आप जिस व्यक्ति को कॉल कर रहे हैं वो उत्तर नहीं दे रहे हैं. இதை மேலோட்டமா சொல்லணும்னா நீங்க எந்த நம்பருக்கு கால் பண்றீங்களோ அவங்க உங்களுக்கு ஆன்சர் பண்ணல அப்படிங்கிறது தான் இதோடைய அர்த்தம். வார்த்தை வார்த்தையா பார்க்கலாம். ஆப் நீங்க, ஜிஸ் வியக்தி கோ எந்த நபருக்கு, ஜிஸ் அப்படின்னா எந்த, வியக்தி அப்படின்னா நபர், கோ அப்படின்னா இக்கு, ஜிஸ் வியக்தி கோ எந்த நபருக்கு, கால் கர் ரஹே ஹே கால் செய்து கொண்டிருக்கிறீர்களோ, வோ அவங்க, உத்தர், உத்தர்னா ஆன்சர் விடை இல்ல பதில், நஹி தே ரஹே ஹே கொடுக்கவில்லை, பதில் கொடுக்கவில்லை, பதிலளிக்கவில்லை. அதுதான் இந்த உத்தர் நஹி தே ரஹே ஹே. இந்த உத்தருங்கிற வார்த்தை நான் வேற எங்கேயோ கேள்விப்பட்டிருக்கேனே அப்படின்னு கூட நீங்க யோசிக்கலாம். உத்தர் அப்படிங்கிறது பதில் அப்படிங்கிற ஒரு அர்த்தமும் உண்டு. ரெண்டாவது அர்த்தம் வடக்கு திசை, நார்த் டிரெக்ஷன், அதை சொல்றதுக்கும் உத்தர் யூஸ் பண்ணுவாங்க. நம்ம சொல்லக்கூடிய உத்தர் பிரதேஷ் அப்படின்லாம் சொல்லுவோம். சோ வடக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நார்த்தையும் உத்தர் தான் சொல்றோம், பதிலுக்கும் உத்தர்ன்னு தான் சொல்றோம். ஸ்பெல்லிங் கூட மாறாது. இந்த சென்டென்ஸ் ரொம்ப ஈஸியா தான் இருந்திருக்கும். நம்ம கிளாஸ் ரெகுலரா கவனிக்கிறீங்க அப்படின்னா இந்த சென்டென்ஸ் நல்லா தான் இருந்திருக்கும். ஆனா அந்த ஜிஸ்ங்கிற வார்த்தை மட்டும் புரிஞ்சிருக்காது. அதுக்காகவே உங்களுக்கு கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணி ஒரு கம்பேரிசன் கொடுத்திருக்கேன். அதை தெளிவா பாருங்க. இஸ் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு, உஸ்ன்னு ஒரு வார்த்தை இருக்கு, கிஸ்ன்னு ஒரு வார்த்தை இருக்கு, ஜிஸ்ன்னு ஒரு வார்த்தை இருக்கு. இதை நாளையும் ஈஸியா கம்பேர் பண்ணுன்றதுக்காக லடுக்கா அப்படிங்கிற வார்த்தையை எடுத்திருக்கேன். லடுக்கானா மோஸ்ட்லி எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், பையன். ஒரு பையனை சொல்றதுக்கான வார்த்தை. இந்த பையன் அந்த பையன் சொல்றதுக்கு லடுக்கா, லடுக்காங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணுவோம். இஸ் லடுக்கா அப்படின்னா இந்த பையன், இஸ் லடுக்கா இந்த பையன். அப்ப இஸ்னா என்னது? இந்த, இஸ் இந்த. உஸ் லடுக்கானா அந்த பையன். அப்ப உஸ்னா என்னது? அந்த.
இந்த, அந்த, இஸ், உஸ் இந்த ரெண்டு வார்த்தையும் உங்களுக்கு கிளியரா இருந்திருக்கும். இதுக்கப்புறம் கிஸ்ன்னு ஒரு வார்த்தை இருக்கு. கிஸ் லடுக்கா அப்படின்னு கேட்டா எந்த பையன்? இது கேள்வி. நம்ம யூஸ் பண்ணக்கூடிய கிஸ் அப்படிங்கிற வார்த்தை எந்த அப்படிங்கறத குறிக்குது. இது ஒரு கேள்வி. இஸ் லடுக்கா, உஸ் லடுக்கா, கிஸ் லடுக்கா, இந்த பையன், அந்த பையன், எந்த பையன், இது மூணு முடிஞ்சிருச்சு. அப்ப ஜிஸ் லடுக்கானா என்ன தெரியுங்களா? அதுவும் எந்த பையன் தான், ஆனா கேள்வி கிடையாது. நாம எந்த பையனை பத்தி பேசிட்டு இருந்தோமோ அந்த பையன் வந்துட்டான் அப்படின்னு சொல்ற இடங்கள்ல இந்த சென்டென்ஸ் எடுத்துக்கோங்க. இதுல நான் எந்த பையனை பத்தி பேசினேன் அப்படின்னு நம்ம எந்த கேள்வியுமே கேட்கல. இது ஒரு ஸ்டேட்மெண்ட், இது ஒரு பதில்ல வரக்கூடிய ஒரு வாக்கியம் தான். எந்த பையனை பத்தி பேசினோமோ அவன் வந்துட்டான் அப்படின்னு சொல்றோம். இது இந்த மாதிரி இடங்கள்ல வரக்கூடிய எந்த பையன்னு சொல்ற இடத்துல எந்தன்னு வரக்கூடிய இடங்கள்ல ஜிஸ் அப்படிங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணுவோம். அதே தான் இங்கேயுமே நடந்திருக்கு. ஆப் ஜிஸ் வியக்தி கோ கால் கர் ரஹே ஹை, நீங்க எந்த நபருக்கு கால் பண்றீங்களோ அவங்க உங்க போனை எடுக்கல அப்படின்னு சொல்லியிருக்கோம். நீங்க எந்த நபருக்கு கால் பண்றீங்க அப்படின்னு கேள்வி கேட்கறதா இருந்தா ஜிஸ் யூஸ் பண்ணிருக்க மாட்டோம். என்ன வார்த்தை யூஸ் பண்ணிருப்போம்னு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. கேள்விக்கு வேற வார்த்தை இருக்கு, பதிலா வரும்போது வேற வார்த்தை இருக்கு. ஆனா தமிழ்ல ரெண்டுத்துக்கும் சேர்த்து எந்தன்னு ஒரே வார்த்தை தான். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இஸ், உஸ், கிஸ், ஜிஸ் அப்படிங்கிற 4 வார்த்தை. அடுத்தது இப்ப நீங்க ஒருத்தருக்கு கால் பண்றீங்க, அவங்க போன் ஸ்விட்ச்ட் ஆஃபா இருக்கு. இப்ப என்ன சொல்லுவாங்க அந்த ஹிந்தி ஸ்டேட்மெண்ட்ல அப்படிங்கறத பார்க்கலாம். जिस नंबर से आप संपर्क करना चाहते हैं वह अभी स्विच्ड ऑफ है, कृपया कुछ समय पश्चात प्रयास करें. இதுக்கான மேலோட்டமான வாக்கியத்துக்கான மீனிங்கை அப்படியே சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் வார்த்தை வார்த்தையா போகலாம். வாக்கியத்தோடைய மீனிங் பாருங்க. எந்த நம்பருக்கு நீங்க தொடர்பு பண்ணணும், தொடர்பு கொள்ளணும்னு நினைக்கிறீங்களோ அந்த நம்பர் ஸ்விட்ச்ட் ஆஃபா இருக்கு அப்படின்றத சொல்றாங்க. இப்போ வார்த்தை வார்த்தையா போகலாம். ஜிஸ் நம்பர் சே, எந்த நம்பருடன், ஆப் நீங்க, சம்பர்க் கர்னா சாத்தே ஹே, சம்பர்க் அப்படின்னா தொடர்பு, சம்பர்க் அப்படின்னா கம்யூனிகேட், சம்பர்க் கர்னா சாத்தே ஹே தொடர்பு கொள்ள நினைக்கிறீங்களோ, விரும்புறீங்களோ, சாஹ் அப்படிங்கிற வார்த்தை, சாஹ்தே ஹே அப்படிங்கிற வார்த்தை விரும்புகிறீர்களோ அப்படின்னு அர்த்தம். ஜிஸ் நம்பர் சே எந்த நம்பருடன், ஆப் நீங்க, சம்பர்க் கர்னா சாத்தே ஹே தொடர்பு கொள்ள நினைக்கிறீங்களோ, வஹ் அது, வஹ்னா அது, எது நம்பர், வஹ் அபி இப்பொழுது, ஸ்விட்ச்ட் ஆஃப் ஹே அது இப்போ ஸ்விட்ச்ட் ஆஃபா இருக்கு.
இந்த ஜிஸ் அப்படிங்கிறது இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஜிஸ் வக்தி, ஜிஸ் நம்பர் அப்படின்னா எந்த நபர், எந்த நம்பர் அப்படிங்கிறது தான் இதோடைய அர்த்தம். இந்த வாக்கியம் மூலமா நம்ம புதுசா கத்துக்கிட்ட வார்த்தை சம்பர்க் கர்னா. சம்பர்க் அப்படின்னா ஒருத்தருடைய தொடர்புக்கு இல்லைன்னா கம்யூனிகேட் பண்ணிக்கிறது. இந்த சம்பர்க் கர்னாங்கிற வார்த்தை இந்த வாக்கியம் மூலமா நீங்க ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ அவ்வளோதாங்க. இதோட நம்ம இன்னைக்கான டாபிக்கை முடிச்சுக்கிறோம். அடுத்து நான் கொடுக்க போறது வீடியோ நம்பர் 421ல ஒரு டெஸ்ட் கொடுத்திருந்தேன் உங்களுக்கு. இந்த வீடியோ 422, இதுல நான் ஆன்சர் கொடுக்கறதா சொல்லியிருந்தேன். கொஷின்ஸ் நீங்க இன்னும் ட்ரை பண்ணல அப்படின்னா மறக்காம போய் 420th வீடியோவோடைய லிங்க் வேணாலும் நான் உங்களுக்கு அனுப்பிச்சு வைக்கிறேன். 421st வீடியோவோடைய லிங்க் வேணாலும் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். இல்லைன்னா இதுக்கு முந்தின வீடியோ தான். ஸோ நீங்க சேனலுக்குள்ள போய் தேடி பார்த்துக்கிட்டாலும் சரிதான். கட்டாயமா ஒரு ட்ரை கொடுங்க. நம்மளால பதில் சொல்ல முடியுதா, எவ்வளவு தூரம் நம்ம கத்து வச்சிருக்கோம் இது வரைக்கும் ஹிந்தியை அப்படிங்கறத பாக்குறதுக்காக அதை ஒரு ட்ரை கொடுங்க. ட்ரை பண்ணதுக்கு அப்புறம் இதுல வந்து ஆன்சர்ஸ் செக் பண்ணிக்கோங்க. நான் வெறும் ஆன்சர் மட்டும்தான் இந்த வீடியோல சொல்ல போறேன். கொஸ்டினோட சொன்னா இங்கேயே நமக்கு புதுசா ட்ரை பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு கேள்வியும் பதிலும் சேர்த்தே சொன்ன மாதிரி ஆயிரும். அதனால வெறும் பதில் மட்டும் சொல்ல போறேன். மொதல் கேள்விக்கான பதில் கப் மிலேகா, கப் மிலேகா. ரெண்டாவது பதில் சஹி அல்லது டீக். மூணாவது சாய் லாவோ அப்படின்னு சொல்லலாம், இல்ல சாய் லேகே ஆவோ அப்படின்னு சொல்லலாம். நாலாவது குத், குத். அஞ்சாவது அச்சா ஹே, அச்சா ஹே. உச்சரிப்புகள் எப்படி இருக்கணும்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக இப்போ நான் ஒரு வாட்டி ஆன்சரை சொல்லி காட்டுறேன். கமெண்ட்லயோ டிஸ்கிரிப்ஷன்லயோ ஆன்சரை கொடுத்துடலாம் தான் நினைச்சேன். ஆனா உச்சரிப்பு தெரியாம போயிடக்கூடாது, அதனாலதான் சொல்லி காமிச்சிட்டு இருக்கேன். ஆறாவது கொஸ்டினோடைய ஆன்சர் கோயி, கோயி. ஏழாவது और एक பாத், और एक பாத். எட்டாவது பேஜியேன்னு சொல்லலாம், பேஜ் தீஜியேனும் நிறைய பேர் ஆன்சர் அனுப்பிச்சிருந்தீங்க, அதுவும் கரெக்ட். ஒன்பதாவது ஹம் கல் காம் கரேங்கே, ஹம் கல் காம் கரேங்கே. பத்தாவது மெஹனத், மெஹனத். 11 இதர் சே நிக்கலோ இல்ல யஹா சே நிக்கலோ. 12வது ஜரூர், ஜரூர். 13 முஜே லக்தா ஹே, முஜே லக்தா ஹே. 14 ஹாத், ஹாத். 15 சப் பஹுத் ஸ்வாதிஷ்ட் ஹே. சப்னு சொல்லலாம், சப் குச் சொல்லலாம். பஹுத் ஸ்வாதிஷ்ட் ஹே, ஸ்வாதிஷ்ட். 16 கஹீ கஹீ, கஹீ கஹீ.
17 முஜே டர் லக்தா ஹை, முஜே டர் லக்தா ஹை. 18 கியூங்கி, கியூங்கி. 19 मैंने मना किया, मैंने मना किया. இதை எப்படியும் சொல்லலாம்னா मैंने मना कर दिया. ரெண்டு ஆன்சருமே நான் பார்த்தேன் உங்க கமெண்ட்ஸ்ல. ஸோ ரெண்டுமே கரெக்ட் தான். मैंने मना किया, मैंने मना कर दिया. 20வது ஃபைனல் கொஸ்டின் கபி கபி, கபி கபி. இந்த ஆன்சர்ஸ் எல்லாம் உங்க ஆன்சரோட செக் பண்ணுங்க. எவ்வளவு தூரம் கரெக்டா எழுதியிருக்கோம், எது தெரியல நமக்கு அப்படிங்கிறத நீங்க செக் பண்ணிட்டு அதை நீங்க மாத்திக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஹிந்தி கத்துக்கணும், ஹிந்தி பேசணும்னு நினைக்கிறேன் உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு நம்ம சேனல்ல இன்ட்ரடியூஸ் பண்ணுங்க. ஹிந்தி கத்துக்கிறதுக்கான, ஹிந்தியில பேசுறதுக்கு தேவைப்படுற எல்லா விஷயங்களையும் தொடர்ந்து நம்ம சேனல்ல கொடுத்துட்டே வரேன். அண்ட் ரொம்ப முக்கியமான விஷயம், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you so much for வாட்சிங்.